ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஏழு, கர்ப்பத்தில் பிரகலாதர் கற்றது என்னும் தலைப்பில் பதம் இருபத்தி ஒன்பது. தத்ர உபாய சகஸ்ராணாம் அயம் பகவதோதிதக யத்ஈஸ்வரே பகவதி யதாயைரஞ்சசாரதிஹி. டிரான்ஸ்லேஷன். பௌதீக வாழ்விலிருந்து விடுபடுவதற்கு சிபாரிசு செய்யப்பட்டுள்ள வெவ்வேறு முறைகளில் பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரால் நேரடியாக ஏற்றுக்கொள்ளப்பட்டு விவரிக்கப்பட்ட முறை மிக சிறந்ததாக கருதப்பட வேண்டும். கடமைகளை சரிவர செய்வதே அந்த முறையாகும். அதனால் பகவான் கிருஷ்ணரிடம் உள்ள அன்பு விருத்தியடைகிறது. Purport by Srila Prabhupada. Jai Srila Prabhupada. Hare Krishna. இதோட எக்ஸ்பிளனேஷன் போன ஆடியோவில் பாதி பார்த்துருக்கோம், பேலன்ஸ் இப்போ பார்க்கலாம். ஆகவே தான் ஒரு ஆத்மா என்பதை புரிந்து கொண்டு பக்தி தொண்டில் தன்னை ஈடுபடுத்தி கொண்ட இந்த முறையே மிகச் சிறந்ததாகும். அதாவது பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் சர்வதர்மான் பரித்தேஜ்ய மாம் ஏகம் சரணம் விரஜ அகம் துவாம் சர்வ பாபேப்யோ மே மோக்ஷயிஷ்யாமி மா சுச்சக என்று கூறுகிறார். எல்லா மதங்களையும் விட்டுவிட்டு என்னிடமே சரணடைவாயாக, உன்னை எல்லா பாவங்களிலிருந்தும் நான் விடுவிக்கிறேன், பயப்படாதே என்று பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் உறுதியளிக்கிறார். ஆகவே தான் ஒரு ஆத்மா என்பதை புரிந்து கொண்டு பக்தி தொண்டில் தன்னை ஈடுபடுத்தி கொண்ட இந்த முறையே மிகச் சிறந்ததாகும். வேதங்கள் இந்த கொள்கையையே அடிப்படையாக கொண்டுள்ளது. வேதங்களில் சிபாரிசு செய்யப்பட்டது போல இதை ஒருவன் புரிந்து கொள்ள வேண்டும். ஸ்வேதாஸ்வதர உபனிஷதம் சிக்ஸ் பாயிண்ட் டூ த்ரீ பின்வருமாறு சிபாரிசு செய்கிறது. யஷ்ய தேவே பராபக்திர் யதா தேவே ததா குரௌ தஸ்யைதே கதிதா ஹியர்த்தா பிரகாசந்த மகாத்மனக. அதாவது பகவானிடமும் ஆன்மீக குருவிடமும் அசையாத நம்பிக்கை கொண்டுள்ள சிறந்த ஆத்மாக்களுக்கு வேத ஞானத்தின் கருத்துக்களெல்லாம் தானாகவே வெளிப்படுத்தப்படுகின்றன என்பதே இந்த சேத்வாஸ்வதர உபனிஷத்தின் பொருளாகும். ஒருவன் கடவுளின் பிரதிநிதியான தூய பக்தரை தன் குருவாக ஏற்றுக்கொண்டு பரமபுருஷ பகவானுக்கு அளிக்கக்கூடிய எல்லா மரியாதைகளையும் ஆன்மீக குருவுக்கு அளிக்க வேண்டும். அதுவே வெற்றிக்கு ரகசியமாகும். இந்த வழிமுறையை பின்பற்றுபவனுக்கு பக்குவமான சமய முறை வெளிப்படுத்தப்படுகிறது. ஆன்மீக குருவிற்கு சேவை செய்து அவரிடம் சரணடைவதால் ஒருவன் பக்தி தொண்டின் உயர்நிலைக்கு உயர்த்தப்படுகிறான் என்பதையே யைர் அஞ்ச அஞ்சசா ரதி என்ற சொற்கள் சுட்டிக்காட்டுகின்றன. இந்த பக்தி தொண்டை செய்வதால் ஒருவன் படிப்படியாக பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருடன் பற்று கொண்டவன் ஆகிறான். பகவானிடமுள்ள இந்த பற்றின் காரணத்தால் அவரை ஒருவனால் புரிந்து கொள்ள முடிகிறது. அதாவது பகவானின் நிலை என்ன, நம்முடைய நிலை என்ன, அவருடன் நமக்குள்ள உறவு என்ன என்பதையெல்லாம் ஒருவனால் புரிந்து கொள்ள முடியும். இதை பக்தியோக முறையினாலேயே மிக சுலபமாக ஒருவனால் புரிந்து கொள்ள முடியும். ஒருவன் பக்தியோக படித்தரத்தில் நிலை பெற்ற உடனேயே அவனது துன்பம் மற்றும் பௌதீக பந்தம் ஆகியவற்றிற்கான மூல காரணம் அழிக்கப்பட்டு விடுகிறது. வெற்றியின் ரகசியத்தை பற்றி கூறும் அடுத்த ஸ்லோகத்தில் இது தெளிவாக விவரிக்கப்படுகிறது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஏழு கர்ப்பத்தில் பிரகலாதர் கற்றது என்னும் தலைப்பில் பதம் இருபத்தி ஒன்பதுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.